நமச்சிவாய வாழ்க. கண்ணுங்களா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஜனவரி 1 இன்னைக்கு என்ன பண்ணோம்? தட்சனுடைய வேள்விக்கு போனாங்களா? நம்மளும் போனோமா? சாமி வந்து அம்பிகை போய் சொல்கிறாங்க. சாமி வந்து தட்சன் தலையை வெட்டுறாங்க. பிறகு அவருக்கு உயிர் கொடுக்க சொல்லி அம்பிகை வேண்ட 3-4 நாளாக தேடி அலைஞ்சி இன்னைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? என்ன ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் சொல்லுங்கள்? தட்சனுக்கு வைக்கிறதுக்காக நிறைய ஆட்டு தலையை வெட்டுனாங்க. ஞாயிற்றுக்கிழமை வெட்டுறாங்கல்ல, அதில் ஒரு ஆட்டு தலையை கொண்டு வந்து தட்சனுக்கு வச்சாங்க. வச்ச உடனே தட்சனுக்கு உயிர் வந்துருச்சு. ஏன்னா சிவபெருமான் நினச்சா எல்லாம் செய்ய முடியல, இறைவன் நினச்சா எல்லாம் செய்ய முடியும். அதற்கு பிறகு நம்பெருமான் தட்சனை பார்த்து என்னானார் நம்மால், தட்சா உனக்கு என்ன வரம் கேள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தட்சன் கேட்குறான், சாமி எவ்வளவு பெரிய சிவபக்தனாக இருந்தாலும் சிவத்தொண்டனாக இருந்தாலும் சிவனடியார்களாக இருந்தாலும் நான் தான் பெரியவன், எனக்கு மிஞ்சி ஒன்றும் தெரியாது என்கின்ற ஆணவம் வரும் பொழுது அவர்கள் எந்த தவறும் செய்யக்கூடாது. செய்தால் எனக்கு கிடைத்த தண்டனை எனக்கே தங்களை மாப்பிள்ளையாக அடையக்கூடிய தவம் செய்து அடியேனுக்கே தலையை வெட்டி ஆட்டுத்தலை வந்துருச்சு. இதை பார்த்து அவர்கள் யாரும் ஆணவத்தால் உன்னுடைய அன்பர்கள் யாரும் பக்தர்கள் யாரும் அழியக்கூடாது, என் போன்ற நிலைக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காக எனக்கு இந்த தலையோடு தங்கள் அருகில் இருக்கும் பேற்றை எனக்கு தர வேணும் அப்படிங்க. உடனே சாமி வீரபத்திரர் பார்க்கிறார். இந்த வீரபத்திரர் வந்து சிவமைந்தர். தட்சனுடைய வேள்வியை அழிக்க சொல்லி தாட்சாயணி அன்னை சொன்னதும் நம்பெருமான் தன் தலையில் இருக்கிற ஒரு முடியை எடுத்து வீசுகிறார். அது வீரபத்திரனாக உருவெடுக்கிறது. அகோர வீரபத்திரர்னு பேர். அவர்தான் தட்சன் தலையை வெற்றார். நம் சாமிக்கு அருளை மட்டும்தான் தெரியும். ஆக வீரபத்திற்கு அருகிலே ஆட்டுத்தலையோட தட்சணை நீ இரு அப்படின்ட்டாங்க. இன்றைக்கும் நாம் ஆலயங்களில் சென்றால் வீரபத்திரருக்கு அருகிலே ஆட்டுத்தலையோடு ஒருத்தர் இருப்பார். அவர்தான் மகா சிவபக்தனான சிவத்தொண்டனான தட்சன், தட்ச பிரஜாதிபதினு பேரு. நம் திருச்செம்பொன் பள்ளியில் வாழ்ந்தவர், தஞ்சாவூர்கிட்ட. ஆக இப்படி தலையை வச்சதும் அவர் என்ன பண்றாரு, இறைவன் என்ன வரன்னு கேட்டால் முதல் வரமா வீரபத்திர இது மாதிரி உங்க கூட இருக்கணும்னாரு. அதற்கு பிறகு சுபீட்சமே அப்படின்னு நிறைய மே மேன்னு 108 மே வரும். ஆடு எப்படி கத்தும்? மே மே தானே கத்தும். அதுபோல் நீங்கள் நம்ம கோயிலாம் கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப இந்த குருக்கள்மார்கள், குருக்கள்லாம் இருக்காங்கல்ல, வடமொழியில் வேள்வி செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த தட்சன் சொன்ன சமகம் யமகம் என்று அதுக்கு பேர். அதை வந்து அவங்க பாராயணம் பண்ணுவாங்க. பிரதட்சமே சுபீட்சமே ஆயுரட்சமே அப்படி மே மேன்னு வரும், 108 வரும். அப்படிப்பட்ட அந்த மந்திரத்தை தட்சன் பாடி சாமிக்கிட்ட நிறைய ஆற்றலை கேட்குறார், நிறைய கேட்குறார். எங்க திருச்செம்பொன் பள்ளியில பாடி, நம்ம தான் ரொம்ப புத்திசாலிங்காச்சே, இது வடமொழிக்குரியது நம்மளது இல்லை அப்படி சொல்லி என்ன அதை அப்படியே விட்டுட்டாங்க. இந்த தமிழ் முறையில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அதில் மிக அற்புதமான செய்தியெல்லாம் கேட்பார் நம்ம தட்சன். அதை வந்து தட்சன் வாழ்ந்த காலத்துல இருந்து தமிழில் தட்சன் பாட போக, தஞ்சாவூர் தமிழ்நாடு தானே, இன்னைக்கு அதை விட போச்சு, அவங்க போயிட்டு போகிறாங்க, நம்ம கதைக்கு வருவோம். இப்படி தட்சன் தலையை வெட்டி வீரபத்திரட்ட நிற்க வச்சுட்டு சாமி தாட்சாணி கூட்டிட்டு வந்துட்டாரு திருக்கைலாய மலைக்கு. அந்த சமயத்தில் திருக்கைலாயத்திலே ஒரு சிவபக்தர், ஒரு அசுரன். அசுரர்னா நம்ம மாதிரின்னு வச்சுங்களேன், உலக தேவைக்காக. அசுரர்னா யாரு, தேவர்னா யாரு, அசுரர்னா யாருன்னு குழந்தைங்க நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கு வேணுங்கிறத மட்டும் கேட்குறவங்க வந்து மனிதர்கள். தன் வாழ்க்கை இன்பமாக வாழ மட்டும் கேட்குறவங்க தேவர்கள். இந்த தேவர்கள் முழுக்க முழுக்க ஒழுக்கமிக்க வாழ்க்கை வாழ்பவர்கள், என்ன அறவழியில் வாழ்பவர்கள். அதனால அவர்களுக்கு தேவர்கள்னு பேர். நான் அறவழியிலையும் வாழ்வேன், அறம் இல்லாத வழியிலும் மனிதர்கள் வாழ்வாங்க, அதனால அவங்களுக்கு மனிதர்கள்னு பேர். இந்த அசுரர்கள் எப்படின்னா தன் சுயநலத்துக்காக யாரை வேணாலும் உதைப்பாங்க. ரவுடிஸ்னு வச்சுங்களேன் கேரக்டரில். சாமி நல்ல பக்தலாக இருப்பாங்க, ஆனால் டேய் நான் யார் தெரியுமா அப்படின்னு மீசை முறுக்கிட்டு வெட்ட போவாங்கள்ல, அந்த மாதிரி ஆட்கள். அந்த மாதிரி அந்த கொலை குணமுடையவர்களுக்கு அசுரர்கள்னு பேர். ஆடு வெட்டி சாப்பிட்றவங்க, மாடு வெட்டி சாப்பிட்றவங்க, இவங்கெல்லாம் அந்த குணத்தினால் அசுரர்கள். அவங்க கோரப்பல்லெல்லாம் இருக்காது, அவங்க குணத்துக்காக அப்படி ஒரு உருவகம் பண்ணியிருக்காங்க. சூரபத்மன் மிக அழகா இருப்பானாம், அவ்வளோ அழகான தோற்றமுடையவனா சூரபத்மன். அவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தர். அவர் வந்து திருக்கைலாய மலையில ஒரு பெரிய வேள்வி உருவாக்கி அதில் ஒரு பழுத்த கம்பியை நிற்க வச்சு, அந்த கம்பி கூறாக இருக்கும், அது மேலே நின்று கடும் தவம் செய்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார். அந்த தவம் பூர்த்தி அடையும் பொழுது சாமி என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவன் நம்மளை கும்பிட்றான், இது மாதிரி யாருமே நம்மளை வழிபட்டதில்லை, இவன் கொஞ்சம் வித்தியாசமாக கும்பிட்றாரு, அதனால் நம்ம ஒரு காட்சி தருவோம்னு சாமி வந்து அங்கே அவருக்கு காட்சி தர. காட்சி தந்த உடனே நம்ம இப்போ நம்ம மனிதன் கோயில் போனால் கடவுளே எனக்கு உடல் நல்லா நல்லா இருக்கணும், அம்மாவுக்கு உடம்பு நல்லா இருக்கணும், அப்பாவுக்கு நல்லா இருக்கும் உடம்பு நல்லா இருக்கணும், எங்கள் அக்கா தங்கச்சி அவங்க குழந்தைங்களாம் நல்லா இருக்கணும், இப்படி சுயநலமாக கேள்வி கேட்குறோம் இல்லையா? அதுபோல் என்ன ஆயிடுச்சு, இந்த சூரபத்மன் கடுமையான தவம் செய்து இறைவன்கிட்ட ஒரு அருமையான வரம் வாங்குறார். இந்த தேவர்கள் மனிதர்கள் எல்லாத்தையும் நான் ஆட்சி செய்யணும், நான் ஒரு பெரிய சக்கரவர்த்தி ஆயிடணும், இந்த உலகத்திற்கு எல்லாரும் எல்லா தேவர்களும் கந்தர்வர்களும் அவன் இவன் மனிதர் எல்லோருமே எனக்கு என்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கணும். என்ன இந்த அண்டங்கள் 1008 அண்டு, இந்த பூமி மாதிரி 1008 அண்டங்கள் இருக்கு, இத்தனைக்கும் நான் அரசாளணும்லாம் அந்த சாமிகிட்ட வரம் கேட்கிறார். கேட்ட உடனே அவர் என்ன பண்றார், யோசிக்கிறார் சாமி. அப்படியா, சரி, உனக்கு நாம் எல்லா வரங்களையும் தரோம், வாங்கிக்க அப்படிங்கிறார். அப்படி சொன்ன உடனே அந்த அசுரன் புத்திசாலித்தனமா, அசுரர்களை நல்ல புத்திசாலிங்களா இருப்பாங்க. என்ன அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர்களும் முக்காலம் உணரக்கூடிய தன்மை இறைவன் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் பெரிய நிலை. நாளைக்கு என்ன நடக்குங்களோ அவங்களால பார்த்து சொல்ல, அவங்க கிட்ட தான் எல்லா தேவர்களும் அவங்க கிட்ட இருக்காங்கல்ல, அவங்கள கேட்டால் அவங்க சொல்லிடுறாங்கல்ல. அவங்க இது மாதிரி வருங்காலத்தில் தாட்சாயணி அப்படியெல்லாம் அதெல்லாம் அவனுக்கு தெரியுது. ஆனால் அவன் என்ன கேட்குறான் சாமி கிட்ட, சாமி உங்களுக்கு பிறக்கக்கூடிய, அவன் நல்ல வேளை இப்படி வரம் கேட்டான், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையினாலன்றி எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. உடனே சிவபெருமான் நம்மால் தான் யார் கேட்டாலும் கொடுத்துருவாரு, அவ்வளோதானே, சரி ரைட்டு வரம் தந்தோம் அப்படின்ட்டார். என்ன இது நடந்து முடிஞ்ச உடனே முதல்ல பார்த்தோம் இல்லையா, திருக்கைலாய மலையில் எல்லாரும் இறைவனை பாடிக்கிட்டு இருக்காங்க. பாடிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அன்னை உமையவள் எழுந்து சாமியை வணங்கி, சாமி, தட்சன் என்னதான் ஒரு தவம் செய்த சிவபக்தனாக இருந்தாலும் உங்களை எதிரியாக நினைத்தவர். அவர் மனம் திருந்தினாலும் கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே இந்த தாட்சாயினி என்ற பெயரோடு உங்களுடன் வாழ நான் விரும்பவில்லை, நான் தவம் செய்ய போறேன்ட்டாங்க. யாரு? பார்வதி தேவி, உமாதேவியார். உடனே இறைவன் என்ன பண்ணாரு? யோசிச்சாங்க, சிரிச்சாரு. போயே ஆகணுமா அப்படின்னாரு. சாமி அப்படின்னாங்க. என்ன சரி அப்படின்னா, நீ விரும்பினா சரி, வீட்டில் அம்மா சொன்னா அப்பா தட்டுவாரா என்ன? என்னடா ஆமாம், அப்பா அதிகாரம் பண்ணுவாங்க. அம்மா வந்து என்னங்க அவங்க கொடுத்துருங்க, நம்ம பையன் தானேன்னா கொடுத்துருவாங்க. அது மாதிரி அம்மா சொன்னால் அப்பா கேட்டு தான் ஆகணும். அதனால் அம்மா என்ன பண்ணார், சாமியை கும்பிட்டு, சாமி, சிவனாகிய தங்கள் பெயரை வேண்டி வரம் பெற்று தங்களை மதிக்காத அந்த தட்சங்கிற பேரில் இருக்க இந்த தாட்சாங்கிற என்னோட உடல் வந்து வேண்டாம், அதனால அவனால் வளர்த்த இந்த உடலை அவனுடைய மகன் என்ற பெயரையும் வந்து நான் தனிறேன், நான் இதை வந்து அழிச்சிக்க போகிறேன், இந்த உடலும் பெயரும் நீங்கள் அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். உடனே சாமி அம்பிகை பார்த்து, என் அன்பிற்குரிய உமையவளே, உன்னுடைய எண்ணம் ஈரேறும், நீ உலகத்திற்கெல்லாம் ரட்சிப்பவள், உன்னுடைய எண்ணம் நன்மைக்காகவே இருக்கும். இந்த மலையரசனாகிய இமவான் உன்னை மகளாக பெற்று எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு தவம் புரிஞ்சிட்டு இருக்கார். நீ என்ன செய்றேன்னா அங்கே போயிடு, அங்கே போய் அவன் மகளாக வளர்ந்து 5 வயதான பிறகு என்னை நோக்கி நல்ல தவம் செய்.
அப்பொழுது வந்து நான் சிவன் கணங்களோடு வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வோம், சென்று வான்னு சாமி ஆசீர்வாதம் கூறி அனுப்பிச்சு வச்சிட்டார். அங்கிருந்து விடைபெற்ற கைலாய மலையிலிருந்து கிளம்பிய அன்னை இமயமலையை வந்து அடைகிறாங்க. அங்கே ஒரு பெரிய குளம், அற்புதமான அமுதத்தை போன்ற தண்ணீர், அதில் நிறைய தாமரை பூக்கள் மலர்ந்த ஒரு தடாகம். தடாகம்னு ஒரு குளம், பெரிய குளத்துக்கு தடாகம்னு பேர். சின்னதாக இருந்தால் குளம், பெருசாக இருந்தால் தடாகம். அங்கே ஒரு பெரிய தடாகம் இருக்கிறது. அதிலே ஒரு அரசன் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் யாருன்னா சாமி சொன்னார்ல இமவான், அவர் கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது சாமி அருளால் அங்கிருந்த ஒரு தாமரை பூவின் மேலே நம்முடைய அன்னை உமையவள் ஒரு அழகான சின்ன குழந்தையாட்டம் அது மேலே படுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும்ல, தாமரை பூவே சிகப்பு, அம்மா அந்த தாமரை பூ நேரத்தில் அது மேலே படுத்திருக்காங்க. அவ்வளோ அழகு, பெரிய தாமரை பூ. இமவான் பார்த்தாரு, ஆஹா இறைவா, எனக்காக இப்படி ஒரு அழகான பிள்ளையா உமையவளை சின்ன குழந்தையா மாற்றி கொடுத்துருக்கீங்க. அவனுக்கு தெரியும்ல, உமையவளை மகளாக பெற வேண்டும் தானே தவம் செய்கிறார். கொடுத்துள்ளீர் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அந்த குழந்தைய எடுத்துட்டு என்ன நேராக அவங்க வீட்டுக்கு கொண்டாராங்க. அந்த இமானுடைய மனைவி பேரு மேனை. அந்த மேனை என்ன பண்ணாங்க, அந்த குழந்தையை பார்த்து, அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை வேற இல்லையா, அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. இமான் என்னங்கிறாரு, ஆஹா நாம் செய்த தவம் பலித்தது, உமையவளே நம் குழந்தையாக வந்து விட்டாள்னு வாங்கி அவ்வளோ சந்தோஷம் படுறாங்க. இது எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. அந்த குழந்தையை எடுத்து மேனை மார்போடு அமைத்து அந்த குழந்தைக்கு பால் தராங்க. ராஜா வீட்டு பிள்ளை இல்லையா, அதனால் பரிபுரம், தண்டை, சங்குவலை, ரத்தின சுட்டி, மதானி, பொற்றோடு, அங்கந்த முதலிய நிறைய ஆபரணங்களை அந்த குழந்தைக்கு அணிவித்து தொட்டிலில் வச்சு தாளாட்டி மகிழ்கிறார்கள். இப்படியே 5 வருஷம் ஆச்சு. நம்ம அம்மா என்ன பண்ணாங்க, மலையத்துவசனின் மகளாக மதுரையில் பிறந்தவள் இங்கே இமயமலையிலே இமவானுடைய மகளாக பிறந்து கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறார்.
5 வயசு ஆகுது. இமவான் பெரிய சிவபக்தன் அல்லவா? அம்பிகைக்கு அன்று 5 வயது நிறைவு வரும்பொழுது திடீர்னு சாமியை பார்த்ததும் அவருக்கு இறைவன் வந்து 5வது வயதில் என்னை நோக்கி தவம் செஞ்சு சொன்னது ஞாபகம் இருக்கு. உடனே என்ன பண்றாரு, இமவான் கிட்ட போய், தந்தையே, அப்பா அப்படிங்கிற. என்னடா கண்ணு அப்படின்னாரு இமவான். அப்பா, நீங்க தினம்தோறும் வழிபட்டு அருள் பெற்ற சிவபெருமானை நோக்கி நான் தவம் செய்ய போகிறேன். எனக்கு இந்த இமயமலையில ஒரு அழகான தவச்சாலை உருவாக்கி கொடுங்க. நம்ம அப்பாவா இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு, படிக்கிறதை விட்டு போட்டு கழுதை என்ன பண்ண பல பல நாள் அரைஞ்சிருப்பாரு இல்ல. ஆனா இமவான் நல்ல அப்பா. அவர் பிள்ளையுடைய அருகில் கூப்பிட்டு மடியில உட்கார வச்சுட்டு, மா நீ சின்ன பிள்ளை, இப்ப தவம் செய்ய முடியாது. தவம்னா ரொம்ப உடலை வருத்த வேண்டியிருக்கும், மனசு ஒருமைப்பாட்டோடு இருக்கணும், நோக்கம் பெறலாம இருக்கணும். எப்படி படிக்கக்குள்ள உட்காந்துட்டு டிவியில் ஒரு கண்ணு மனசுல ஒரு கண்ணு வச்சு நீங்களாம் படிக்கிறீங்களா, அப்படி இருக்கக்கூடாது. என்ன நம்ம சங்கரன் படிக்கிற மாதிரி படிக்கன்னு உட்காந்துட்டா படிச்சுட்டே இருக்காங்களே, அதுபோல திடமான அறிவோடு படிக்கணும். அதனால அதுக்கு இது வயசு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நீ பெரிய பிள்ளையானதும் தவம் செய்யலாம். அதனால தவம்லாம் செய்ய வேண்டாம் கண்ணு, நீ ஜாலியாக இருடா செல்லாம் அப்படின்ட்டாரு இமவான். நம்மெல்லாம் சின்ன பிள்ளைங்களை அடம் பிடிப்போம்ல, நான்லாம் பயங்கர அடம் தெரியுமா, கோபியை விட அடம். கோபி காலையில் என்ன பண்ண, வீட்டில் அட்டி விழுந்து சத்தம் கேட்டது குருவா. அதுபோல் அந்த பிள்ளை அழுது, நான் தவம் செய்யணும், சிவனை பார்க்க எனக்கு வந்து தவச்சாலை கட்டி கொடுங்க அப்பா அப்படின்னு அழுது. உடனே இந்த பிள்ளையை திருத்த முடியாது அப்படின்னு முடிவு பண்ண நம்ம இமவான் என்ன பண்ணார், ஒரு தவச்சாலை அமைத்து மகள் அங்கே இருக்க செஞ்சுட்டு அவங்களுக்கு நிறைய பேரை பாதுகாப்புக்கு நிறைய பெண்களை போடுறாரு. அங்கே தவச்சாலை போன அன்னை என்ன பண்ணாரு? அங்கே அழகிய நம் பெருமானுடைய திருமேனியை வைத்து மனதால பாடி, மனதால நினைந்து, மொழி வாயார பாடி கைகூப்பி வழிபடுறாங்க. வழிபாடுன்னா அப்படி செய்யணும் கண்ணு. வழிபாடுன்னா அதை போன்ட்டு அப்படியே நின்றுட்டு நீங்கள் வழிபாடுனா செல்லு அடிக்கும், இல்லைன்னா ஸ்கூலுக்கு லேட்டாச்சுன்னு எண்ணம் வரும். அப்படி ஸ்கூலுக்கு போகணுங்கிற எண்ணத்தோடு போய் அரைகுறையாக சாமி கும்பிடக்கூடாது. ஸ்கூல் போனால் சாமி நினைக்கிறோமா? இல்லை இல்லை. அதுபோல் சாமிகிட்ட போனால் சாமியை மட்டும்தான் நினைக்கணும். மனதால் நினைத்து ஏதோ ஒரு வேற்றாகி ஒரு நாலு வரியாவது பாடிட்டு கீழே விழுந்து உடல் நம்ம அன்னைக்கு கோயிலில் கும்பிட்டோம் இல்லையா, அது மாதிரி இறைவனை வழிபட்டு வரணும். அது மனம் மொழி மெய்களால் வழிபாடு செய்தல்னு பேர். மனசால் இறைவன் நினைக்கணும், வாயால் இறைவனை புகழணும், இறைவனை கைகளால் வணங்கணும். இதுக்கு மனம் மொழி மெய்களால் செய்யக்கூடிய வழிபாடுன்னு இதுக்கு தான் பேர். அப்படி மனமொழி மெய்களால் தவம் செய்கிறாங்க. நம்முடைய மலைத்துவச பாண்டியனும் மேனையும் தினந்தோறும் போய் பிள்ளையை பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. சரி, அவங்க தவம் செய்யட்டும், நம்ம என்ன பண்ணுவோம்? நாளைக்கு பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.